சித்திரை முதல் நாளை ஒட்டி திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலில் சிறப்பு பூஜைகள் மற்றும் அபிஷேகங்கள் நடைபெற்றன. கொடிமரத்தின் அருகில் உள்ள செல்வ விநாயகர் சந்நிதியில் விநாயகருக்கு சிறப்பு பூஜைகள் மற்றும் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனையடுத்து ஸ்ரீ விஸ்வாசிவ வருட பிறப்பை அடுத்து தமிழ் பஞ்சாங்கத்தினை வைத்து சிறப்பு பூஜைகள் செய்து பஞ்சாங்கத்தினை சிவாச்சாரியார்கள் வாசித்தனர்.
இதில் வந்து குரு சுக்கிர அஸ்தமனம் எப்பன்னா செவ்வாய் இருபத்தி ரெண்டாம் தேதி எட்டு பதினொன்று இருபத்தாறு சனிக்கிழமை இரவு எட்டு மணிக்கு மேல் செவ்வாய் அஸ்தமனம் ஆகுது.
தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு திருத்தணி முருகன் கோயிலில் ஆயிரத்தி எட்டு பால்குட ஊர்வலம் மற்றும் பால்குட அபிஷேகம் நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து பல்வேறு சிறப்பு பூஜைகளும் அபிஷேகங்களும் நடைபெற்றன. இதில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு முருகப்பெருமானை தரிசித்தனர்.
என்னோட பிசினஸுக்கு ஜிஎஸ்டி நோட்டீஸ் வந்திருக்கு பாரு. ஏய், உடனே ஜிஎஸ்டி எக்ஸ்பர்ட் பேசு. உடனேயா? உடனே எப்படி கிடைக்கும்? Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
முத்திழைத்து பட்டு
தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு விழுப்புரத்தில் பிரசித்தி பெற்ற விஸ்வரூப ஆஞ்சநேயர் கோவிலில் தொன்னூறு அடி உயர ஆஞ்சநேயர் சிலைக்கு ராட்சத மோட்டார் மூலம் ஐந்தாயிரம் லிட்டர் பால் அபிஷேகம் நடைபெற்றது. விழுப்புரம் சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர்.
முத்திழைத்து பட்டு மூடிய கத்தியேந்தியவள், ஜடா முடி தரித்தவள், கச்சணிந்தவள், கலசம் ஏந்தி.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் மணலூர்பேட்டை சுளுக்கு விநாயகர் கோவிலில் நூற்றி ஆறாவது ஆண்டு சங்கிலி உருவுதல் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த திருவிழாவின் போது கோவிலின் முன்பு அமைக்கப்பட்ட மேடையில் அமர்ந்து பக்தர்கள் பழுக்க காய்ச்சிய சங்கிலி மற்றும் கடப்பாறை ஆகியவற்றை உருவி தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். மேலும் சிலர் மிளகாய் பொடி அபிஷேகம் செய்தும் தங்களது நேர்த்திக்கடனை நிறைவேற்றினர்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே களவனூர் கிராமத்தில் பதினெட்டாம் படி கருப்பசாமி கோயிலில் கத்திமேல் நின்ற பூசாரியிடம் சாட்டையால் அடி வாங்கி சில்லறை காசுகளை பெற பக்தர்கள் போட்டி போட்டு முண்டியடித்தனர்.
பூசாரி தரும் சில்லறை காசுகளை தங்களது வீட்டிற்கு எடுத்துச் சென்றால் தங்கள் வீட்டில் செல்வம் பெருகும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக இருப்பதால் ஏராளமான பக்தர்கள் சுமார் ஒரு கிலோமீட்டர் வரை நீண்ட வரிசையில் காத்திருந்து வாங்கிச் சென்றனர். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே மேற்கு தொடர்ச்சி மலையடிவாரத்தில் அமைந்துள்ள மாவூற்று வேலப்பர் கோயிலில் சித்திரை முதல் நாளில் லட்சக்கணக்கான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்தனர். பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி, மச்சக்காவடி, பால் குடம் மற்றும் தீச்சட்டி எடுத்து நடந்து வந்த பக்தர்கள் வேலப்பருக்கு தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். இதில் பக்தர் ஒருவர் வேலப்பருக்கு ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பிலான ஆறு கிலோ எடையுள்ள வெள்ளிக் கவசத்தை வழங்கினார். தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு தென்காசி காசி விஸ்வநாதர் கோயிலில் ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். கடந்த வாரம் நடைபெற்ற மகா கும்பாபிஷேகத்தை தொடர்ந்து தற்போது நாற்பத்தி எட்டு நாட்கள் மண்டல பூஜை நடைபெற்று வருவதால் பக்தர்களின் வருகை மேலும் அதிகரித்துள்ளது. இதையடுத்து அந்த பகுதியில் கூடுதல் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். உதகை அருகே பிரசித்தி பெற்ற மஞ்சூர் Annamalai முருகன் கோவில் சித்திரை காவடி திருவிழா விமரிசையாக நடைபெற்றது. கொட்டும் மழையிலும் ஏராளமான பக்தர்கள் காவடிகளை சுமந்து அரோகரா கோஷத்துடன் பதிமூன்று கிலோமீட்டர் தூரம் நடந்து வந்து Annamalai முருகனை வழிபட்டனர். ஊர்வலத்தின் போது காவடியை சுமந்தவாறு பக்தர்கள் ஆடிய படுகர் இன மக்களின் பாரம்பரிய நடனம் அனைவரையும் வெகுவாக கவர்ந்தது.